السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுகதாக்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் நற்றார் கருணை குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் 21 தராவி தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் 21வது நோன்பை நோற்க இருக்கின்றோம். நாம் எல்லாம் ஆரம்ப 10 ரஹ்மத்தான பத்தை விட்டு விலகி, அதே மாதிரி அல்லாஹ் அடுத்தவர்கள் தௌஃபீக் செய்வானாக. அதே மாதிரி இரண்டாவது 10 பாவ மன்னிப்புக்காக உண்டான ஒரு 10, அந்த பத்தையும் நாம் எல்லாம் கடந்து அல்லாஹ் அடுத்தவர்கள் தௌஃபீக் செய்வானாக. அதே மாதிரி அதெல்லாம் கடந்து இன்றைக்கு நாம் எல்லாம் மூன்றாவது பத்திலே அமர்ந்திருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்களா, மூன்றாவது பத்து வந்து விட்டாலும் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹும்ம அஅ்தகனா மினன்னார் வஅத்கில்னல் ஜன்னah ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எனக்கு நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை தாவாயா அல்லாஹ் என்பதாக நீ துவா செய்யுங்க. மூன்றாவது 10, நீங்க அனைவரும் சொர்க்கத்தை கேட்க வேண்டும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவாவை ஓத சொல்வார்கள். அரபியில துவா தெரியலாட்டி நீங்க தமிழ்ல துவா கேட்டுக்கங்க. யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, இன்னும் சொர்க்கத்தில் எங்களை சேர்த்து விடுவாயாக என்பதாக நீங்க துவா செய்யுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. அதாவது நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா என்று கேட்கும்போது அப்போ ஒரு ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, இந்த மாசம் ஒற்றைப்படை இரவுல நீங்க என்ன பண்ணுங்க, லைலத்துல் கத்ர் என்ற இரவை நீங்க அறிந்து கொள்ளுங்கள். ஒற்றைப்படை இரவுனா என்ன? 21, 23, 25, 27, 29, இந்த 5 இரவுல ஏதாவது ஒரு இரவுல நீங்க என்ன பண்ணுங்க, லைலத்துல் கத்ர் இரவு நீங்க அறிந்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் 21லையும் லைலத்துல் கத்ரை அடைஞ்சிருக்காங்க.
அதே மாதிரி 23லயும் அடைஞ்சிருக்காங்க. 25, 27, 29 இந்த 5 ஒற்றைப்படையிலையும் என்ன பண்ணாங்க சஹாபாக்கள்? லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைந்தேன் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க கேட்பீங்க, சரி நீங்க சொல்றீங்க 5 இரவுல நீங்க லைலத்துல் கத்ர் தேடிக்கொள்ளுங்க, அப்போதைக்கு நம்ம 27 எதுக்கு நம்ம குறிப்பிட்டு எதுக்கு நம்ம அமல் செய்யறோம்? இன்ஷா அல்லாஹ் 26வது நைட்டு இன்ஷா அல்லாஹ் 27 நடக்குமா இன்ஷா அல்லாஹ், அதை பற்றி நான் சொல்கிறேன். சில பேர் கேட்பீங்க, எதுக்கு 27 எதுக்கு நீ குறிப்பிட்டு செய்றீங்க என்பதை கேட்கும் போது அதுக்கும் ஆதாரம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல எப்படி பதிவு செஞ்சிருப்பாங்க, நீங்க லைலத்துல் கத்ர ஒற்றைப்படையான இரவுகளை நீங்க என்ன பண்ணுங்க, அடைந்து கொள்ளுங்கள். ஒரு ஹதீஸ்ல பதிவு செய்யும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தலைமையில ஒரு மஷூரா, ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு ஆலோசனை நடக்குது. அந்த ஆலோசனையில எல்லா பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. அப்ப இன்று சிறந்து வழங்கக்கூடிய, இன்று அளவிலும் பேர் பெறக்கூடிய இப்னு அப்பாஸ் குர்ஆனுடைய விளக்க உரையாளர்களில் மிக உயர்ந்த சஹாபியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அப்ப சின்ன சஹாபியாக இருந்தாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆலோசனை கேட்டாங்க, லைலத்துல் கத்ர் எப்ப வரும், எந்த இரவுல வரும் என்பதாக கேட்கும் போது அங்கே உள்ள எல்லா சஹாபாக்களும் ஒற்றைப்படை இரவுல தான் வரும் என்று சொன்னார்கள் எல்லா சஹாபாக்களும். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சின்ன சஹாபி தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சின்ன பையனுக்கும் சின்ன சஹாபிக்கும் நம்ம முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஹதீஸ்ல இப்படியே பதிவு செய்வாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, லைலத்துல் கத்ர் என்பது 27ல தான் வரும். இப்படி ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. அதாவது லைலத்துல் கத்ர் 27ல தான் வரும். அதற்கு இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் ஆமாப்பா அதாப்பா எல்லாம் சொல்லும் போது பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் கோவப்பட்டாங்க. என்ன உமரே, நீங்க எதுக்கு சின்ன சின்ன பையனை கேட்டு எதுக்கு நீங்க முடிவு செய்றீங்க, மாஷா அல்லாஹ் சொல்றீங்க? இருங்க இருங்க, நான் உன்னை முழுமையா கேட்டுக்கிறேன், முழுமையாக கேட்டுக்கிறேன் என்பதா கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க காரணத்தை நீ சொல்லுப்பா என்பதா கேட்கும் போது அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, அல்லாஹ் 7 வானத்தை படைத்தான், 7 பூமியை அல்லாஹ் படைத்தான், அதே மாதிரி வாரத்தில் 7 நாட்களை அல்லாஹ் படைத்தான். இது மாதிரி அல்லாஹ் ஏழை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் பலவிதமான சொற்களையும் அல்லாஹ் படைத்தான். ஏழு தான் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து கொண்ட நம்பர் என்பதாக இருந்தும் அதனால தான் 27ல லைலத்துல் கத்ர் இரவு வரும் என்று நான் சொல்கிறேன் என்று சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லும் போது ஆமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றதா உண்மை, லைலத்துல் கத்ர் என்பது 27ல தான் வரும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இதன் மூலியமாக இந்த ஹதீஸை வச்சுதான் இன்றைய நாளையாவது நம்ம என்ன பண்ணுவோம், 27ஆம் ஆண்டு என்ன பண்ணுவோம், அமல் செய்வோம் என்பதாக இப்ப உள்ள உலமாக்கள் கருத்து எழுதுவாங்க. அதனால தான் இப்ப உள்ள பெரிய பெரிய முஃபக்கீஹ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல 27 நீங்க கொண்டாடக்கூடாது, உங்களுக்கு என்ன ஆதாரம்? இந்த ஹதீஸ் தெளிவா புகாரில இருக்கு, மிஷ்காத் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் தெளிவா இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ் சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா மறுக்கிறாங்க, இல்ல அப்பெல்லாம் உமர் சொல்லல, அப்பெல்லாம் இப்னு அப்பாஸ் சொல்லல, இப்னு அப்பாஸ் சின்ன பையன், எப்படி அவங்க சொல்ல கேட்டு எப்படி ஹதீஸ் பதிவு செய்ய முடியும்? அவங்க அதாவது ஒரு சொல்லிக்கிறேன்னா நீங்க கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள், நம்ம அறிவை மார்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடாது, நம்மளுடைய அக்கில் நம்மளுடைய அறிவை மார்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடாது. மார்க்கத்துல என்ன அறிவு சொல்லப்படுகிறதோ அதுல உள்ள சட்டத்தை நம்ம அறிவுக்கு திணிக்க வேண்டும், அது போகாது. ஏனென்று கேட்டால் இப்போ உள்ள கால சூழ்நிலையில மார்க்கத்துல சொல்லக்கூடிய அறிவு உள்ளத்தை போகாது, இருந்தாலும் உள்ளத்துல திணிக்கதான் வேண்டும். ஏனென்று கேட்டால் இதான் இஸ்லாம், இதுதான் மார்க்கம் என்று சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு லைலத்துல் கத்ர் இருந்தாலும் இருக்கும், அதே மாதிரி 23ல இருந்தாலும் இருக்கும், 25, 27, 29 இருந்தாலும் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்கள், நீங்களா கேட்கலாம், எதுக்கு இப்படியெல்லாம் பிரிக்கிறாங்க, ஷக்குடைய நேரத்துல எதுக்கு சந்தேகமா சொல்றாங்க, ஏதாச்சும் ஒரு இரவு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கூட்ட அமல் செய்யலாம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான், லைலத்துல் கத்ர் இந்த இரவுல தான் வரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்ல சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டான். வெளியில வரும்போது இரண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த நாளை அல்லாஹ் தூக்கி விட்டான், மறக்கடித்து விட்டான் என்பதாக ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. அதனால நீங்க ஒற்றைப்படை இரவுல நீங்க என்ன பண்ணுங்க, லைலத்துல் கத்ர் இரவை நீங்க என்ன பண்ணுங்க, தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி 27ல கொண்டாடுற காரணம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சொல்லி மூலமாகத்தான் நம்ம என்ன பண்றோம், 27ல விடிய விடிய அமல் செய்யறோம். பெண்களுக்கு விடிய விடிய அமல் என்பது கிடையாது. ஏன்னா பெண்களை வந்து என்னன்னா இந்த காலத்துல பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. அதனால அவங்கள குறிப்பிட்ட அனுப்பி விட்டுருவோம். அதே மாதிரி வீட்டில் உள்ள ஆண்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் பள்ளிக்கு வர சொல்லுங்க. பக்கத்திலே பெரிய பள்ளி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு 21வது நோம்பாக இருக்குது. இந்த 21ல இருந்து 29 வரையும் இன்ஷா அல்லாஹ் பெற தெரிஞ்சா அடுத்த நாள் பெருனா, அப்படி இல்லாட்டி 30 நாள் நோம்பு ஆக்கி கொள்ளணும். இப்ப இந்த 10 நாளும் பெரிய பள்ளியில 3 மணிக்கு விடிய காலை, சரியாக விடிய காலைல 3 மணிக்கு கியாமுல் லைல் தொழுகை நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீட்டில் உள்ள ஆண்களை எந்திரிக்க மறந்து விட்டா நீங்க அவங்கள உசுப்பி விட்டு அவங்கள உது செய்து விட்டு பள்ளிக்கு அனுப்புங்கள். அவர்கள் தொழுதால், அவங்க ஜமாத்தாக தொழுதால் அந்த நன்மை உங்களுக்கு வந்துவிடும். நீங்களா கேட்பீங்க, நாங்கெல்லாம் பள்ளியில தொழுக முடியலையே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே. உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன வாய்ப்புனா, உங்க வீட்டில் உள்ள ஆண்களை என்ன காரணம் சொன்னாலும் நீங்க பள்ளிக்கு அனுப்புனா அவங்க தொழுகிற நன்மை அவங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நீங்க எழுப்பிட்டீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கும் கிடைக்கும் என்பதாக கிதாபில் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, லைலத்துல் கத்ருடைய அடையாளம் என்ன? நான் நல்லா சொல்லிட்டு வரேன், லைலத்துல் கத்ர் இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, ஒற்றைப்படையில் வரும், 27 அப்படி கொண்டாடலாம் சொல்றாங்க. அதனுடைய அடையாளம் என்ன என்பதாக சொல்லும் போது கிதாபில் பதிவு செய்வாங்க. அதாவது அந்த இரவு எப்படி இருக்குன்னா, குளிராகவும் இருக்காது, அதே மாதிரி சூடாகவும் இருக்காது, மிதமாக இருக்கும். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்துக்குள்ள போகும்போது எப்படி அல்லாஹ் சொன்னானோ, ஓ நெருப்பே, நீ குளிராகவும் இருக்காத, சூடாகவும் இருக்காத, மிதமாக இரு. அதே மாதிரி இந்த இரவு குளிராகவும் இருக்காது, சூடாகவும் இருக்காது, மிதமாக இருக்கும் என்பதாக முதலாவது சொல்லி காட்டுவாங்க. இரண்டாவது, அந்த லைலத்துல் கத்ர் இரவு அன்று மழை பெய்யும், மழை பெய்யும் என்பதாக பதிவு செய்வாங்க. மூன்றாவது விஷயத்தை பதிவு செய்யும் போது அந்த நாள், அந்த இரவு முடிஞ்சு அடுத்த நாள் காலையில வெயில், சூரியன் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு சூடா இருக்காது. சூடா இல்லாம அந்த வெயில் வந்து சூரியன் மஞ்சளிட்டு காணப்படும், மஞ்சளாக இருக்கும் என்பதாக பதிவு செய்வாங்க. அடுத்து பதிவு செய்யும் போது காலையில் சூரியன் உதிக்கும் போது வெப்பமே இருக்காது. வெப்பமே இல்லாமல் சந்திரன் நைட்ல வந்தா எப்படி உங்களுக்கு குளிரா இருக்குமோ அதே போல இருக்கும் என்பதாக பதிவு செய்வாங்க. அதே மாதிரி ஐந்தாவது விஷயத்தை பார்க்கும்போது காற்று இல்லாமல் எப்படி இருக்கும்? மிதமாக இருக்கும். காற்று, அதிகமான காற்று இல்லாமல் எப்படி இருக்கும்? மிதமாக இருக்கும். அதே மாதிரி ஆறாவது விஷயத்தை பதிவு செய்யும் போது அன்று நைட்டு சந்திரன், அதாவது நிலா இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலா வந்து பிரகாசிக்கும் என்பதாக பதிவு செய்வாங்க. அதே மாதிரி கடைசியில ஏழாவது விஷயத்தை பதிவு செய்யும் போது வானத்தில் வானத்தில் ஒரு விதமான எப்படி வானத்தில் எரிக்கல்கள் என்ன பண்ணாது தெரியாது. டெய்லியும் எரிக்கல் ஒன்று ஒன்று இந்த உலகத்துல விழுகும். அந்த இரவுல என்ன பண்ணாது, எரிக்கல் விழுவார் என்பதாக இதோட அடையாளங்களை பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், இப்பெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பலஸ்தீனுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. நேற்றுடைய நிலைமை 100ல இருந்து 150 குழந்தைகள் மட்டும் என்ன பண்ணியிருக்கான், இஸ்ரேல்காரன் அடிச்சிருக்கான். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் யோசிக்கணும். ஒரு 3 மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி அமெரிக்கா அது ஒரு பெரிய நாடு, அந்த நாடை அல்லாஹ் நரகம் போல் மாத்தினான். காரணம் என்னவென்று கேட்டால், உதவி செஞ்சாங்க, காசை கொண்டு ஆயுதத்தை கொண்டு உதவி செஞ்ச அந்த நாட்டுக்கே அல்லாஹ் இப்படி ஆக்கிட்டானா, இஸ்ரேலுக்கு அல்லாஹ் எப்படி ஆக்குவான் என்பதாக தெரியாது. அதனால நீ இப்படி துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இஸ்ரேலை விட்டு பாதுகாப்பாயாக, இஸ்ரேலுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுறாய் அல்லாஹ். அப்படி ஈமானுடைய பாக்கியம் இல்லாட்டி அவர்களை நீ வேரோடு அழித்து விடுவாயாக என்பதாக நீ துவா செய்யுங்க. ஏனென்று கேட்டால் பலஸ்தீனை பார்க்கும்போது நமக்கு எல்லாம் கண்ணீர் வருகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கிறார்கள். உங்க ஆரம்பத்தில் சொன்னாங்க, இல்ல போரை நிறுத்திக்கிடுவோம், பின்னாடி பார்த்துக்குவோம் என்பதாக சொல்லிட்டு திடீர்னு 19 நோன்பு 18 நோன்பு நல்லா நோக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அங்கெல்லாம் ஒரே ஒரே ஜோடிச்சு நல்லா நோன்பு திறக்கிறாங்க. 19வது 18வது நோன்புல என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு வந்து வெடிக்குண்டு போறான். திடீர்னு ஒரு இந்த சின்ன பிள்ளை நிற்கிது, அந்த சின்ன பிள்ளை சொல்றான், அது பாவம் அப்படி கீழே விழுகுது. இன்ஷா அல்லாஹ் உங்களோட துவானால தான் அல்லாஹ் அந்த மக்களை பாதுகாப்பான். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜுல நீங்களும் துவா செய்யுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, பலஸ்தீன் மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னும் லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து ஸௌம கதின் அன் அதாயி.